இதெல்லாம் ட்ரையே பண்ண முடியாது. நான்லாம் அப்பா கூட உட்காந்து மிரட்டி நீ பாடுறா அப்படின்னா கூட வந்து ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து அந்த கேசட் ரெக்கார்டு எடுத்துகிட்டு போய் பாத்ரூமில் போய் ஒரு பல்லவி ஒன்று பாடிட்டு அவர் திருப்பி கொடுத்துருவேன்.
வெக்கப்பட்டு
அக்கா தான் பாடுவாங்க.
சரி.
ரொம்ப பல்லவி பா அப்படின்னா உடனே அவர் ஒரு பல்லவி முடிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஸ்பீடு.
இன்னும் வேறு சிங்கர்ஸ் பற்றி
ஓ,
சரண் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு எல்லாரோட வீட்டில் அப்பா எஸ்பிபி அவர்களுடைய பாட்டு தான் தாலாட்டாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவருடைய பாடல்கள் எப்படியெல்லாம் ட்ராவல் பண்ணிகிட்ருக்கன்றது ஓரளவுக்கு பார்த்துட்ருக்கேன், நீங்களும் பார்க்குறீங்க. அதே வீட்டில் பிறந்ததுக்கு எவ்வளோ எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது உங்களை பார்க்கும்பொழுதெல்லாம். அவரை பார்க்கும்பொழுது, அவருடைய அன்பை பார்க்கும்பொழுது, எங்கள் மேலே காட்டுற அன்பை பார்க்கும்பொழுது அது ரைட்டு, இதுவாவது கிடைச்சது அப்படின்ற ஒரு சந்தோஷம்.
நான் பிறந்தது என்னமோ அந்த வீட்டில் தான். ஆனால் நானும் அவர் வந்து வெளியிலேருந்து தான் பார்க்குறேன்.
யா,
அவருடைய இசை வந்து எனக்கு அவ்வளோ பிடிச்ச விஷயம். சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து அவர் பாடி கேட்டுட்ருக்கேன்.
பட்
அவர் பாட்டு கேட்டால் தான் சாப்பிடுவேன், அவர் பாட்டு கேட்டால் தான் தூங்குவேன்.
நீங்கள் சின்ன வயசுலேருந்து அப்பா பாடல்கள் மட்டும் கேட்டிங்களா, இல்லை மற்றவங்களுடைய பாடல்கள் ஏதாவது இன்ஸ்பயர் பண்ணியிருக்கா சின்ன வயசுலேருந்து?
நிறைய பாடினது கேட்டது வந்து அப்பாவுடைய பாட்டு தான்.
எஸ்,
அதுக்கப்புறமா அப்பா இல்லாத டைமில் அப்பா ரெக்கார்டிங்ஸ் எங்கேயாவது போயிருக்காரு, இல்லைன்னா டூருக்கு எங்கேயாவது போயிருக்காங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து முகமது ரஃபின்னா உயிர். அப்பாவுக்கும் தான், எல்லாருக்குமே ஆப்வியஸ்லி.
ரஃபி சாப். ஆமாம்,
ஸோ சாயந்தரம் டைமில் வந்து ரஃபி சாபுடைய சாங்ஸ் எல்லாம் ஓடும்.
கலெக்ஷன், ஹியூஜ் கலெக்ஷன் இருந்திருக்கும்.
பயங்கரமான கலெக்ஷன், பயங்கரமான கலெக்ஷன் அம்மா கிட்ட.
ஆ,
ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் நிறைய நான் கேட்டிருக்கேன்.
ரஃபி சாப் பாட்டு ஏதாவது ஒரு பல்லவி.
ये चांद सा रोशन चेहरा, जुल्फों का रंग सुनहरा, ये झील से नीली आंखें, कोई राज है इनमें गहरा, तारीफ करूं क्या उसकी जिसने तुम्हें बनाया, तारीफ करूं क्या उसकी जिसने तुम्हें बनाया।
வா, சச் பியூட்டிஃபுல் சாங்ஸ். அப்பாவுடைய பாடல்களில் சின்ன வயசில் நிறைய நீங்கள் வீட்டில் உட்காந்தோ ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்காம ஃப்ரீயாக இருக்கிறச்சு என்னென்ன பாடல்கள் உங்களுக்கு பாட தோணும்?
நான் அப்போ பாடினதில்லை. நான் சொன்ன மாதிரி வந்து அக்கா தான் பாடுவாங்க.
சரி.
ரொம்ப பல்லவி பா அப்படின்னா உடனே அவர் ஒரு பல்லவி முடிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு ஸ்பீடு. அவ்வளோ வந்து கேட்கவே வேணாம், டக்குன்னு பாடிடுவா. Very enthusiastic singer.
ம்,
நான்லாம் வந்து சான்ஸே கிடையாது. அப்பா கூட உட்காந்து மிரட்டி நீ பாடுறா அப்படின்னா கூட வந்து ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட இருந்து அந்த கேசட் ரெக்கார்டு எடுத்துகிட்டு போய் பாத்ரூமில் போய் ஒரு பல்லவி ஒன்று பாடிட்டு அவர் திருப்பி கொடுத்துருவேன்.
வெக்கப்பட்டு
அது கூட ரெக்கார்டாக இருக்காது.
அதில் கேட்டுக்கிங்க.
அதில் கேட்டுக்கோங்க நான் பாடல அப்படின்னு.
ஸோ பட் எக்கச்சக்க சாங்ஸ் பழசுல இயற்கை என்னும் இளைய கன்னி,
அது பாடுங்க.
இயற்கை என்னும் இளைய கன்னி ஏங்குகிறாள் துணையை எண்ணி, இயற்கை என்னும் இளைய கன்னி ஏங்குகிறாள் துணையை எண்ணி.
அந்த சாங்ஸ் எல்லாம் மறக்கவே முடியாது.
ஃபென்டாஸ்டிக்,
கிரேட். அதே
ஆயிரம் நிலவேவா, ஓராயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட, ஆயிரம் நிலவேவா, ஓராயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட, ஆயிரம் நிலவேவா, ஓராயிரம் நிலவேவா. அல்லி மலர் மேனிலே ஆடையென நான் இருக்க,
கள்ளவிழி பார்வையிலே காணும் இன்பம் கோடி பெறும்.
அல்லி மலர் மேனிலே ஆடையென நான் இருக்க,
கள்ளவிழி பார்வையிலே காணும் இன்பம் கோடி பெறும்.
சின்ன இடையில் மலர் இதழ் பட்டாலும் நோகாதோ, சின்ன இடையில் மலர் இதழ் பட்டாலும் நோகாதோ,
இன்பம் இதுவோ
இன்னும் எதுவோ
தந்தாலும் மாறாதோ.
ஆயிரம் நிலவேவா, ஓராயிரம் நிலவேவா, இதழோரம் சுவை தேட புது பாடல் விழி பாட பாட ஆயிரம் நிலவேவா, ஓர் ஆயிரம் நிலவேவா.
Wow, fantastic.
Thank you.
MGR அவர்களுக்கு அப்பா பாடிய first song, evergreen number.
பாடின first song Fantastic.
அப்படியே நம்ம யேசுதாஸ் அவர்களுடைய பாடல் சின்ன வயசுலேருந்து ஒரு பாட்டு இன்ட்ரெஸ்ட்டுன்னு எப்போது, அதுக்கப்புறம் அப்பா பாடல்கள் யேசுதாஸ் அவர்களை பாடிங்க. இன்னும் வேறு சிங்கர்ஸ் பற்றி,
ஓ,
வேறு சிங்கர்ஸ் பற்றி இதான்
எத்தனை இருக்குங்க, எத்தனை சாங்ஸ் இருக்கு உங்களது. நிறைய ரொம்ப காமனாக எல்லாரும் பாடுறது வந்து செண்பகமே செண்பகமே, அது நல்லா எல்லாரும் பாடுவாங்க.
அட்லீஸ்ட் ஒரு சாங்.
அப்புறம் எனக்கு மோஸ்ட் ஃபேவரட் வந்து நீ ஒரு காதல் சங்கீதம். ஆனால் இன்னைக்கு அது பாடல, ஏன்னா எல்லாருமே அதுதான் பாடுவாங்க.
ஓகே, ஆமாம்,
மனோன்னா பாட்டுன்னா ஃபஸ்ட்டு வர்றதே வந்து ஆனால் எனக்கு பிடிச்ச ஒரு சாங், ஒரு ரேர் நம்பர். அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம் அங்கே, இதோ காதல் ஊர்வலம், இதோ காமன் உற்சவம் இங்கே. ஒரே நாள் அழகிய முகம் பார்த்தேன், இதோ நான் உயிரினில் உன்னை சேர்த்தேன் வா.
அது
அதோ மேக ஊர்வலம், அதோ மின்னல் தோரணம் அங்கே.
thank you, thank you.
இது ரொம்ப காம்ப்ளிகேட்டடான சாங்.
What
இது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரணெல்லாம்
இதெல்லாம் ட்ரையே பண்ண முடியாது நான்லாம்.
சரணெல்லாம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக இருக்குல்ல இது. சூப்பர்,
இத்தனை சேஞ்ச் ஓவர்ஸ் இந்த சாங்கில், என்ன நோட்டேஷன் இது,
எவ்வளோ ப்ளசண்ட்டாக போயினே இருக்கும் அதில் அவ்வளோ சேஞ்சஸ் கூட.
சூப்பர்பா காத்தடிக்கிற மாதிரி அப்படி சாஃப்டாக.
Hats off.